செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும். அவர்களுக்கு காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது கேள்விகளாக வாழுங்கள். குழப்பமாக வாழ்ந்தீங்கன்னா நோய், இந்த டென்ஷனு, கோபம், பயம். கேள்விகளாக வாழ்ந்தால் சந்தோஷங்க. அது என்ன கேள்விகளாக வாழ்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே நாம் என்ன பண்ணுறோம், ஒரு முடிவு எடுத்துடுறோம், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். அது இருக்கக்கூடாது. வெறும் கேள்வி மட்டும்தான் கேட்கணும். கேள்வி கேட்கும் பொழுது பிரபஞ்சம் நமக்கு வேணுங்கிறத கரெக்டாக கொடுக்குதுங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு, ஒரு முதலாளிகிட்ட. இவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் கடன். அந்த கடன் கொடுத்தவர் வந்து சட்டை பிடிக்கிறாரு, காசு கொடுன்னு. இவரே முடிவு பண்ணிடுறாரு, சொந்தக்காரங்க தரமாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸு தரமாட்டாங்க, நம்மக்கிட்டையும் காசு இல்லை, அடமானம் வைக்கிறதுக்கு நகை இல்லைன்னு இவரே எல்லாம் முடிவு பண்ணி இவரே முடிவு பண்ணிடுறாரு. முதலாளிகிட்ட போய் நம்ம வந்து அட்வான்ஸ் கேட்போம், அவர் கொடுத்தாருன்னா நம்ம கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு ஒரு முடிவுக்கே வந்துடுறாரு. அப்படி வரக்கூடாது. இப்போது முடிவுக்கு வந்துட்டால் என்ன தப்பு நடக்குதுன்னு பார்க்கலாங்க. முடிவுக்கு வந்தாச்சு. நேராக அந்த முதலாளிகிட்ட போய் கேட்குறாரு, சார் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் வேணும் சார் அட்வான்ஸு, அப்போ தான் சார் என் பிரச்சனையை தீர்க்க முடியும், ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறேங்கிறாரு. அந்த முதலாளி, இல்லைப்பா ரொம்ப பணம் டைட்டாக இருக்குது, என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னால் இப்போ என்ன ஆகும்? அவ்வளோதாங்க, கன்ஃபியூஸ் ஆயிருங்க, உடம்பு வீக் ஆயிரும், நோய் வந்துடும், மனசு டென்ஷன் ஆயிரும், புத்தி தெளிவாக இருக்காது, கடுப்பாக இருக்கும். என்னாச்சு? நாம் முடிவுக்கு வந்தது தாங்க இப்போ தவறு. அப்போ என்ன தெரியுமா பண்ணணும்? நல்லா கவனிங்க, கேள்வி மட்டும் கேட்கணும். என்ன கேள்வி கேட்கணும்? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் முதலாளி ஐம்பதாயிரம் கொடுத்தா என்ன ஆகும்? கடனை கொண்டு அடைப்பீங்க. கடன் அடைச்சா என்ன ஆகும்? நிம்மதியாக வாழ்வீங்களா? நான் என்ன பண்ணுவேன் இந்த மாதிரி சுச்சுவேஷனில், நான் கேள்வி மட்டும்தான் கேட்பேன். யாருக்கிட்ட? பிரபஞ்சத்துக்கிட்ட. என்ன கேட்பேன்? எது நடந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன், எது நடந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன். நல்லா கவனிங்க, வெறும் கேள்வி மட்டும்தான் கேட்குறேன், பதிலெல்லாம் நான் சொல்லலை. அப்போது எது நடந்தால் நிம்மதியாக இருப்பேன், எது நடந்தால் நிம்மதியாக இருப்பேன்னு கேட்க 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 இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், உங்கள் நிம்மதிக்கு ஏற்பாடு பண்ணும். ஒன்று முதலாளி கொடுப்பார், இல்லையா ரோட்டில் போயிட்டுருப்பீங்க, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்ப்பீங்க, மச்சான் டேய் நீயாடா, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி இருபது வருஷம் இருக்குமா, ஸ்கூலில் ஒன்றா படிச்சதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த உங்கள் ஃப்ரெண்டு ஸ்கூலில் படிக்கும்போது நூறுரூவா இல்லாமல் நீங்கள் தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அவர் இப்போ பெரிய கம்பெனியில் பெரிய வேலை செய்கிறாரு, நிறைய சொத்து, நல்லா வசதியாக இருக்கிறாரு. அவர் பார்த்துட்டு, டேய் நீ மட்டும் அன்றைக்கி எனக்கு நூறுரூவா கொடுக்கலன்னா நான் இவ்வளோ பெரிய ஆளாக ஆயிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது, என்னடா முகம் வாட்டமாக இருக்குன்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைப்பா, ஒரு ஐம்பதாயிரம் பிரச்சனை, முதலாளிட்ட கேட்டேன் தரமாட்டேன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்ன உடனே, டே போடா ஒரு ஐம்பதாயிரம் விஷயமான்ட்டு அவர் கொடுத்தாருன்னா வாங்கிக்க மாட்டீங்களா?
நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? அதே மாதிரி ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு, உங்களுடைய பழைய சொத்து திடீர்னு கேஸு உங்கள் பக்க பக்க தீர்ப்பு கிடச்சி உங்களுக்கு அந்த பணம் வந்துட்டால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? இல்லை அந்த கடன் கொடுத்தாரு இல்லையா, அவருக்கு ஒரு ஆபத்து வந்து நீங்கள் உடனே போய் காப்பாற்றுனால, தம்பி என் உயிரை காப்பாற்றினப்பா, அந்த கடனை திருப்பி தராதப்பா, நீயே வச்சுக்கணும், இன்னொரு ஐம்பதாயிரம் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா? புரியலையா? இந்த உலகம் மேஜிக்கல் உலகம். நாம் என்ன பண்ணணும்? ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாமல், இந்த புத்தியை பயன்படுத்தாமல், அந்த பிரபஞ்சத்தை மட்டும் நம்பி சும்மா இருந்து கேள்வி மட்டும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானது நடக்கும். இதுதான் ஃபார்முலா. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஏற்கனவே எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுவோங்க, எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுவோம். அப்போ என்ன ஆகுது நம்ம வாழ்க்கையில்? ஏன் தெரியுமா யாருமே உருப்பட மாட்டேங்கிறோம்? நம்ம எல்லாமே முடிவு பண்ணிடுறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். ஞானிகள் முடிவு பண்ண மாட்டாங்க, என்ன வேணுமோ கேள்வி கேட்டு பேசாமல் இருப்பாங்க, தேடி வரும். இந்த ஃபார்முலா. உதாரணத்துக்கு கல்யாணம். நம்மெல்லாம் ஏன் தெரியுமா ஒழுங்காக கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு ம கணவனையோ மனைவியோ சேர்ந்து ஒன்றா வாழ முடியல? அதுக்கு ரூல்ஸ் தாங்க காரணம். அதாவது இவங்களே முடிவு பண்ணிட வேண்டியது. இவங்க வீட்டில் படித்த ஒரு பெண் இருப்பாங்க, அவங்க வந்து ஒழுங்காக குடும்பம் நடத்தியிருக்க மாட்டாங்க. உடனே படித்த பொம்பளைகளை அப்படி தான் ஒரு முடிவுக்கு வந்துடுறது. இன்னொரு வீட்டில் படிக்காத கிராமத்து பொண்ணு வந்து நல்லா இருந்திருக்காது, உடனே அதை முடிவு பண்ணிடுது, கிராமத்து பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. ஹலோ, உங்களுக்கு என்ன நல்ல ஒரு பொண்ணு உங்கள் கூட வாழ்கிறதுக்கு நல்ல ஒரு பையன் இருந்தால் போதுமா இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டே இருக்கக்கூடாது. பல பேர் அப்படி தான் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. என் புருஷன் இப்படி தான் இருக்கணும், என் பொண்டாட்டி இப்படி தான் இருக்கணும், ஏகப்பட்ட ரூல்ஸோட பொண்ணை தேடுவீங்க, மாப்பிள்ளை தேடுவீங்க. இந்த ஜென்மத்தில் கிடைக்காதுங்க. ரூல்ஸ் எல்லாம் விட்டுட்டு பாருங்கள், கேள்வி கேட்கணும். யார் எனக்கு மாப்பிள்ளையாக வந்தால், யார் எனக்கு கணவனாக வந்தால் நான் சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்வேன், இந்த கேள்வி கேட்கணும். யார் எனக்கு மனைவியாக வந்தால் நான் நிம்மதியாக வாழ்வேன், லவ்வபுளாக வாழ்வேன்னு திரும்ப திரும்ப இந்த கேள்விகளை இந்த பிரபஞ்சத்திட்ட போட்டே இருந்தீங்கன்னா அதுக்குண்டான ஒரு பெண், அதுக்குண்டான ஒரு ஆண் உங்களுக்கு துணையாக வருவார். இதே மாதிரி தாங்க பிஸ்னஸ்ஸு, டூரு எல்லாமேங்க. ரொம்பலாம் யோசிக்காதீங்க, ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, கேள்வி மட்டும் கேளுங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இந்த குழப்பம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த குழப்பம் இருந்தாவே உடம்புக்கு நோய்ங்க. இங்க பாருங்க, உங்கள் மனதில் குழப்பம் இருக்குங்கிற இருக்குங்கிறத ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பிளட் டெஸ்ட்லாம் பார்க்க முடியாது, அது நமக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா ஸ்கே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த வியாதியுமே இல்லை, ஏங்க தலைவலிக்குதுன்னு கேட்டால் டென்ஷனாக இருக்குது தலைவலிக்குது, குழப்பமாக இருக்குது தலைவலிக்குது, ஏன்னா நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லை? ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், எப்போ பார்த்தாலும் ஏதாவது முடிவு பண்ணிட்டே இருக்கிறது. இங்க பாருங்க, அதெல்லாம் விட்டுட்டு இனிமேல் கேள்வி மட்டும் கேளுங்க. எது நடந்தால் நான் ஆரோக்கியமாக இருப்பேன் கேளுங்க, எல்லா வியாதி குணமாயிரும். எது நடந்தால் என் மனம் நிம்மதியாக இருக்கும், எல்லா வியா எல்லா மன குழப்பமும் குணமாயிரும். எது நடந்தால் என் புத்தி தெளிவாக இருக்கும், எல்லா பிஸ்னஸ் ஒழுங்காக நடக்கும். எது நடந்தால் எனக்கு வருமானம் வரும். எது நடந்தால் எனக்கான துணை என்னை என்னை பாப்பா பாப்பாரு, அவர் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன். எது நடந்தால் எனக்கு சிங்கப்பூர் டூருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எது நடந்தால் நான் எம்எல்ஏ ஆவேன். எது நடந்தால் எது நடந்தால் எது நடந்தால்னு கேள்வி மட்டும் கேளுங்க.
இந்த பிரபஞ்சத்துக்கு கேள்வி கேட்டால் கொடுத்துருங்க. அதனால் இனிமேல் இங்கே பாருங்கள், எதுவுமே வந்து முதல்ல முடிவெடுக்காதீங்க. இந்த முதல்ல முடிவெடுத்த யாருமே எந்த காரியம் வாழ்க்கையில் சாதிச்சது இல்லைங்க. அதனால் இனிமேல் பிஸ்னஸ் வேணுமா, வீடு வேணுமா, உங்கள் கார் வேணுமா, கடன் வேணுமா, மனைவி வேணுமா, கடன் அடையணுமா, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் செய்ய வேண்டியது, எது நடந்தால் நான் ஆரோக்கியமாக இருப்பேன், எது நடந்தால் என் மனம் நிம்மதியாக இருக்கும், எது நடந்தால் என் புத்தி தெளிவாக இருக்கும், எது நடந்தால் என் குடும்பத்தில் அமைதி நிலவும், எது நடந்தால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எது நடந்தால் எனக்கு சுகப்பிரசவம் ஆகும், எது நடந்தால் நான் சிங்கப்பூர் டூர் செல்வேன், எது நடந்தால் நான் அமெரிக்காவில் சிட்டிசன் ஆவேன், எது நடந்தால் நான் படத்தில் ஹீரோவாக நடிப்பேன்னு உங்களுக்கு என்ன வேணுமோ கேள்வி மட்டும்தான் கேட்கணும். கேள்விகளாக, அதாவது கேள்விகளாக வாழுங்கள்னு இதுக்கு பேருங்க. ஜஸ்ட் கொஸ்டின் மட்டும் ரைஸ் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், அந்த கேள்வியை வாங்கிட்டு உங்களுக்கான பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. நான் வேற மாதிரி சொல்லட்டா, எங்கே செல்ல வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே நீங்கள் யோசிக்க வேண்டும், எப்படி என்பதை இறைவனோ பிரபஞ்சமோ பார்த்துக்கொள்ளும். அதாவது நீங்கள் எங்கே போகணுங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். எப்படி போகணுங்கிறதை யோசிக்கும் பொழுது அந்த இடத்துக்கு நாம் போக முடிவதில்லை. ஞானிகள் எப்பொழுதுமே எங்கு போக வேண்டும் என்று மட்டும்தான் யோசிப்பார்கள், எப்படி என்று யோசிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பிரபஞ்சமும் இறைவனும் நேரடியாக உதவி செய்யும். எனவே இந்த வினாடி முதல் எப்படி போக வேண்டும் என்ற அந்த கன்ஃபியூஷன்லாம் விட்டுட்டு எங்கே போக வேண்டும் என்பதை கேள்வி மட்டும் கேளுங்கள். திரும்ப திரும்ப கேள்வி கேட்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். எனவே கேள்விகளாக வாழுங்கள் என்ற இந்த யுக்தியை பயன்படுத்தி நமது வாழ்க்கையில் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம் பெற்று நாம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.